காமாட்சியம்மன் விளக்கு பலன்கள். எல்லோருடைய வீடுகளிலும் காமாட்சியம்மன் விளக்குக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இன்று வரை அந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வருகிறோம். வீட்டில் மற்ற விளக்குகள் எரியாவிட்டாலும் காமாட்சியம்மன் விளக்கு மட்டும் எல்லோருடைய வீடுகளிலும் எரிந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த விளக்கிற்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்னும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை பற்றி தெரிந்து கொள்வோம். காமாட்சி அம்மன் என்பவள் காஞ்சிபுரத்தில் விற்றிருக்கும் அன்னை ஆதி பராசக்தி ஆவார். காஞ்சிபுரத்தில் இருக்கும் எல்லா கோவில்களிலும் அம்மன் காமாட்சியாகவே அருள் பாலிக்கின்றாள். காமாட்சி அம்மன் ஒரு முறை உலக நன்மைக்காக வேண்டி கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தாள். உலகம் சுபிட்சமாக இருக்கவும் உலக மக்கள் யாவரும் கொடியவர்களிடம் அகப்பட்டு துன்புறாமல் பாதுகாப்புடன் வாழவும் தவம் புரிந்து கொண்டிருந்த காமாட்சியின் இந்த கடுமையான முயற்சிக்கு மற்ற எல்லா கடவுள்களும் தலைவணங்கி அவளுக்குள் ஐக்கியமாகிவிட்டனர். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபடுபவர்களுக்கு எல்லா தெய்வங்களுடைய அருளாசியும் கிடைக்கும் என்பதால் தான் மற்ற எல்லா விளக்குகளை காட்டிலும் காமாட்சி அம்மன் விளக்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்க துவங்கினார்கள். அதுதான் இன்று வரையிலும் எல்லோருடைய வீடுகளிலும் நடைமுறையில் ஏற்பட்டு வருகிறது. குலதெய்வத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய இந்த காமாட்சி அம்மன் ரொம்பவும் சக்தி வாய்ந்தவள். குலதெய்வம் தெரியாதவர்கள் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக ஏற்று வழிபட்டால் குலதெய்வ குற்றம் ஏற்படாமல் குலம் தழைக்கும் என்பது நம்பிக்கை. குலதெய்வம் தெரியாதவர்கள் காமாட்சி அம்மன் விளக்கை தினமும் ஏற்றி வருவதால் குலதெய்வத்தின் அருளும் காமாட்சி அம்மனுடைய அருளும் ஒன்று சேர கிடைத்து நிம்மதியான வாழ்க்கையை பெறுவார்கள் என்பது ஐதீகம். துன்பம் வரும்போதெல்லாம் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து வழிபடலாம். காமாட்சி அம்மன் விளக்கில் லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை ஆகிய மூன்று பேருடைய சக்தியும் அடங்கியிருக்கிறது. இந்த விளக்கை ஏற்றுவதால் மூன்று தேவியர்களின் அருளும் முப்பெரும் செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றும் ஒருவருக்கு தேவையான வரமாகும். இந்த மூன்றும் ஒருவருக்கு நிலையாக இருக்க தினமும் வீட்டில் காமாட்சி அம்மனை நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி வணங்கி காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது மிகவும் சுத்தமாக ஏற்ற வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கு ஜோதி சுடர்விட்டு நேராக எரிய வேண்டும். விளக்கை முறையாக புஷ்பத்தை கொண்டுதான் அணைக்க வேண்டும். எல்லா கடவுளும் ஒன்றாக இருக்கும் அந்த இடத்தில் எந்த குற்றமும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றக்கூடிய எண்ணெய் தரமானதாக இருக்க வேண்டும். இந்த எண்ணெய் பச்சை நிறத்திற்கு மாறும் வரை அப்படியே விட்டு வைக்கக்கூடாது. எண்ணெய் தீர்ந்து திரி கருகி தீபத்தில் நெருப்புப்பட்டு கருப்பாக மாறக்கூடாது. இவையெல்லாம் நீங்கள் கவனமாக பின்பற்ற வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கை செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துலக்கக்கூடாது. மற்ற நாட்களுக்கு முன்னரே துலக்கி வைக்க வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கிற்கு சந்தன குங்குமம் வைப்பதை விட மஞ்சள் குங்குமம் வைப்பதுதான் முறையானது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் கூடுதல் சிறப்பு. காமாட்சி அம்மன் மற்றும் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனை மட்டுமல்ல, நீங்கள் வேண்டிய வேண்டுதல் 48 நாட்களுக்குள் நிச்சயமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா Jaidarsh Channel subscribe பண்ணிக்கங்க.